ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு. என்னடா மச்சான் பொங்கல்லாம் முடிஞ்சிச்சு போல. டேய் பொங்கல் இன்னும் முடியலடா, ஃப்ரிட்ஜில் இருக்குது, சூடு பண்ணி தட்டுமா? ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஹஸ்பண்டு ஃபோனில் பேசிகிட்ருக்காரு. ஹலோ, உங்கள் ஒய்ஃபு அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. அவங்க வந்துட்டு போனாலே என் ஒய்ஃபு என்கிட்ட சண்டை போடுறாங்க. என் ஒய்ஃபு ரொம்ப தங்கமானவங்க, ரொம்ப நல்லவ. அப்புறம் தினமும் கால் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட பேசி முடிச்சதும் என்கிட்ட என் ஒய்ஃபு ஒரே சண்டை. அது வரைக்கும் என் ஒய்ஃபு ரொம்ப அமைதியானவ. இனிமே உங்கள் ஒய்ஃபு என் வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லுங்கள். என் ஒய்ஃப் கிட்ட கால் பண்ணி பேச வேணாம்னு சொல்லுங்கள். சரி, ஓகேவா, வைக்கிறேன். என்னங்க யாருங்க ஃபோனில்? உங்கள் அப்பா தான். ஒரு வீட்டில் மாமியாரும் மருமகளும், என்னம்மா ஒரே சோகமாக கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்ருக்க? அத்தை மழை பெஞ்சி குளு குளுன்னு குளிருது அத்தை, காரசாரமாக பிரியாணி சாப்பிட்ணும் போல் இருக்குது. இல்லைம்மா, நீ கன்னத்தில் கை வச்சு சோகமாகவே இரு. ஒரு வீட்டில் அப்பாவும் பையனும், அப்பா அப்பா டெஸ்ட்டில் ஏ ப்ளஸ் வாங்கிட்டேன்பா. ஆடாடா, வெரி குட், இந்த மாதிரியே படிச்சின்னா பெரிய ஆளாக ஆயிடலாம். எவ்வளோ மார்க் வாங்கியிருக்க? ஆமாம், எந்த டெஸ்ட்டில் ஏ ப்ளஸ் வாங்கின? பிளட் டெஸ்ட்லப்பா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, டேய் மச்சான் பொங்கலுக்கு வீட்டில் ஒட்டரை அடித்து ஃபேன் தொடச்சி செல்ஃபெல்லாம் பேப்பரை மாற்றி ஜன்னல் கதவெல்லாம் தொடச்சி பாத்ரூம்லாம் கழுவி சுத்தம் பண்ண எவ்வளோ கேட்பாங்க? தோராயமாக ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆகும்டா. ஐயோ வயிற்றுச்சலாக இருக்குடா. ஏன்டா நிறைய பணம் கொடுத்து ஏமாந்துட்டியா? டேய் மச்சான் ஒரே ஒரு டீயை மட்டும் போட்டு கொடுத்துட்டு அத்தனை வேலையை என் பொண்டாட்டி என்கிட்ட வாங்கிட்டாடா மச்சான். கஷ்டத்தில் உங்கள் கண்ணீரை துடைக்க யாராவது வருவாங்க. ஆனால் சளி பிடிச்சி மூக்கு துடைக்க யாரும் வரமாட்டாங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.